Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். இன்றைய எபிசோட்ல நம்ம பார்க்க போறது மருத்துவ காப்பீட்டுக்கு nominee என்று சொல்லக்கூடிய அந்த வாரிசுதாரர் நியமனம் அவசியமா? சமீபத்தில் ஒரு கஸ்டமர் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாரு. அவருடைய வயது வந்து எழுபத்தி ரெண்டு. அப்போ என்னை வந்து தன்னை வந்து பார்க்கணும்னு சொல்லி என்னை ரிக்வஸ்ட் பண்றாரு. நான் அந்த மருத்துவமனைக்கு அவரை பார்க்கறதுக்காக போறேன். அப்போ என் கையை பிடிச்சிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். ரகுராமன், நான் வந்து இது வரைக்கும் நான் உங்களுக்கு கட்டின பிரீமியம் எல்லாமே என்னுடைய பென்ஷன் மட்டும் என்னுடைய சேவிங்ஸ்லேருந்து வரக்கூடிய வட்டி, இதை வச்சு தான் நான் கட்டியிருக்கேன். ஒருவேளை நான் வந்து மருத்துவமனையிலேயே இறந்துட்டா என்னுடைய அந்த எனக்கான மருத்துவ காப்பீட்டு செலவுகளை எனக்காக சிகிச்சை பெற்ற என்னுடைய மகளுக்கு வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும், அதை நீங்க பண்ணுவீங்களான்னு கேட்கிறார். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், கவலையப்படாதீங்க, நீங்க இன்னும் பல வருடங்கள் உயிரோடு இருப்பீங்க, திரும்பி நீங்க வருவீங்க, நீங்களே இந்த பணத்தை வந்து உங்க பேர்லயே நீங்க ரிசீவ் பண்ணுங்க, நம்பிக்கை தரக்கூடிய அந்த வார்த்தைகளை அவர்கிட்ட பிரயோகம் பண்றேன். இருந்தாலும் அவருக்கு நம்பிக்கை இல்லை. திரும்பி அவர் ஐசியூக்கு திரும்பி போறாரு, திரும்பி வார்டு நார்மல் வார்டுக்கு வராரு. இது மாதிரி சூழ்நிலைகள் அவருக்கு மாறி மாறி உடல்ல பல சிக்கல்கள் எழுந்துட்டே இருக்கு. இப்போ வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரியே, ஏற்கனவே அவர் நினைச்ச மாதிரியே மருத்துவமனையில் அவர் இறந்துடுறாரு. அப்ப நான் என்ன பண்றேன்னா, அவர் இந்த இது இந்த இது இடைப்பட்ட காலத்துல அவர் யாரை நாமினியா போட்டிருக்காருங்கிறது அந்த டாக்குமெண்ட்ஸ்ல செக் பண்றேன். அதுல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப தெளிவா இருந்தது. அவருக்கு வந்து நாலு மகன்கள், ரெண்டு மகள்கள் இருந்தாங்க. ரெண்டாவது மகளை தான் அவர் நாமினியா போட்டிருந்தாரு. மருத்துவ செலவுகள் அத்தனையும் யார் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவர் நாமினியா போட்ட இரண்டாவது மகள் தான் அதை செஞ்சிருக்காங்க. அவங்க தான் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய ஓன் ஃபண்டுல இருந்து செலவு பண்றாங்க. அப்புறம் அவங்க நண்பர்கள்ட்ட வாங்குறாங்க, அப்புறம் வந்து அவங்க அலுவலகத்திலேருந்து கடன் வாங்குறாங்க. நீங்க கேட்கலாம், ஏன் இந்த ஹாஸ்பிட்டல்ல கேஷ்லெஸ்ல போல அப்படின்னு. அவங்க அவசரத்துக்காக அவங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு மருத்துவரை அவங்க ஒரு பிரான்ச் அப்பதான் அந்த இடத்துல அவங்க உருவாக்குறாங்க. அங்க வந்து கேஷ்லெஸ் டைப் இன்னும் போடல. ஏன்னா அப்பதான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அது முடியறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் ஆகும். அதனால அந்த மருத்துவமனையை அவங்கள வந்து ரீஎம்பர்ஸ்மெண்டா போக சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களால அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டதுனால, எமர்ஜென்சிங்கிறதுனால வேறு மருத்துவமனைக்கும் அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை. ரீஎம்பர்ஸ்மெண்டாவே அவங்க வந்து பணத்தை கட்டி கட்டி கட்டியே அவங்களுடைய அந்த கடைசி நாள் வரைக்கும் இந்த இரண்டாவது மகள் வந்து அந்த பணத்தை வந்து செலவு பண்றாங்க. இப்போ அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி, டிஸ்சார்ஜ்னா அவர் இறந்த பிறகு அவங்க வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்த பிறகு நான் என்ன பண்றேன்னா, ரீஎம்பர்ஸ்மெண்டா அவங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணி அந்த கிளைமை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில கொடுத்து நான் அவங்களுக்கான செட்டில்மெண்ட்டை வாங்கி கொடுத்துறேன். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய இரண்டு கண்களையும் அந்த சூழ்நிலையிலையும் அவர் தானம் பண்ணிடுறாரு. அப்ப நான் இன்சூரன்ஸ் கம்பெனியில வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது. நாமினேஷன் யார் பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கே அந்த பணத்தை கொடுக்கறதுக்காகவும், ரெண்டாவது அவர் கண்தானம் பண்ணிருக்காருங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்றோம். இப்போ அதிகபட்ச ஒரு டாக்குமெண்டேஷன்ஸ் இல்லாம அவருடைய டெத் சர்டிபிகேட்டை வச்சுட்டு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் ரீஎம்பர்ஸ்மெண்டா அவருடைய மகளுக்கே அந்த பேமெண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இது எவ்வளவு சுலபமாக முடிஞ்சது அப்படின்னாக்க, அவர் நாமினியை மென்ஷன் பண்ணி இருந்ததால தான் முடிஞ்சது. சரி சார், இது வந்து ரீஎம்பர்ஸ்மெண்ட் நீங்க சொல்றீங்க, இந்த ரீஎம்பர்ஸ்மெண்டா மட்டும் போனா தானே இந்த பிரச்சனை அப்படின்னு இல்ல. கேஷ்லெஸ்ல போனா கூட இந்த nominee ரொம்ப அவசியம். ஏன்னா கேஷ்லெஸ்ல ஒருத்தர் போறாரு, அதுக்கு பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த பாலிசி ஹோல்டர் இறந்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் அவருடைய முப்பது நாட்களுக்கு முன்பான ஒரு செலவுகளையும் அதுக்கு பிறகு ஒரு அறுபது நாட்களுக்கான செலவுகளையும் நம்ம ரீஎம்பர்ஸ்மெண்ட் போகும்போது கண்டிப்பாக அந்த பணத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பது இன்சூரன்ஸ் கம்பெனி முடிவு செய்வதற்கு இந்த வாரிசுதாரர் நியமனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கட்டாயமான ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ஒரே பதில், நிச்சயமா இது அவசியம். இது காப்பீட்டுதாரருக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு கவசம், இது ஒரு சேஃப்டி அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இந்த நாமினியே போடல, எப்படி போடாம இருக்க முடியும் அப்படின்னா ஒண்ணு இவங்க நாமினியை யாருன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியே என்ன பண்ணும், அந்த காலம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல டிஃபால்ட் என்ன பண்ணுவாங்க, லீகலர் அப்படின்னு ஒரு வார்த்தை அடிச்சிருவாங்க, பேர் எதையும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அது இன்னும் பல குழப்பங்களுக்கு வழிவகுக்கும். அதனால வந்து ஒருவேளை இந்த மாதிரியான வாரிசுதாரர்கள் எதுவும் மெடிக்ளைம் பாடத்துல யாரும் நியமனம் செய்யாமல் விட்டால் என்ன ஆகும், யாருக்காவது தெரியுமா? என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வேளை அவர் இறந்துட்டா அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கக்கூடிய அந்த தொகை இருக்கு பாத்தீங்களா, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், அவருடைய வாரிசுதாரர்கள் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குற மாதிரி ஆயிடும். அதுல என்ன ஆகும், நிறைய டாக்குமெண்டேஷன் உள்ள வரும். அவங்களுடைய டெத் சர்டிபிகேட் கேட்பாங்க, அப்புறம் வாரிசுதாரர் சர்டிபிகேட் கேட்பாங்க. லீகல் சர்டிபிகேட் வாங்குறதுக்கே ஒரு மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள் அவங்க அலைய வேண்டியிருக்கும். அதுக்குள்ள அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ்க்கான அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கியிருப்பாங்க, பணத்தை புரட்டி அவங்களுக்கு அந்த டேட்ல அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேற அதிகமாக ஆயிட்டே போகும். அப்ப இது மாதிரியான காலதாமதங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு தான் வாரிசார் நியமனம். ஸோ இப்போ வந்து அவங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுக்கணும். கொடுத்துட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா எல்லார்கிட்டையும் வந்து என்ஓசி கேட்கும். என்ஓசி கேட்டுட்டு யார் அவங்க கடைசியா அவங்க கொடுக்கணுமோ அவங்களுக்கு செட்டில்மெண்ட் போகும். அப்படி இல்லைன்னா அவங்க இமிடியேட்டோடைய வாரிசார், இமிடியேட் வாரிசார் யாருன்னா மனைவி, மனைவி அப்புறம் அந்த மகள்கள் மகன்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு பர்சன்டேஜ் இருக்கும். அந்த ரூல்ஸ் படி விகிதாச்சார அடிப்படையில் எல்லாருக்குமே இந்த கம்பெனி பிரிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். இன்சூரன்ஸ் கம்பெனி இது மாதிரி விஷயத்துல தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுக்காது. ஏன்னா ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா யாராவது ஒரு வாரிசார்களுக்கு அவங்க கிளைம் அமௌண்ட் கொடுத்துட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு வாரிசார்கள் நான் தான் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணிருக்கேன், எனக்கு நீங்க பணம் கொடுங்கன்னு ஒரு கோர்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய நிலைப்பாடு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதனால இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த விஷயத்துல பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, எல்லாமே ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்டேஷன் தான். சரி சார், வாரிசுதாரர்கள் நியமனம் வந்து பண்றோம் இல்லையா, அது யாருக்கெல்லாம் தகுதி எலிஜிபிலிட்டி என்று அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அது ரெண்டு வகையா சொல்லலாம். ஒன்னு வந்து பிளட் ரிலேஷன், அவருடைய உறவு முறை, மனைவி, கணவன், இல்லைன்னா வந்து அவங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள், மாமா, இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா அவங்களுடைய பிளட் ரிலேஷனா இருக்கிறது ரொம்ப அவசியம். அது ஒரு விஷயம். சரி சார், ஒண்ணுக்கு மேற்பட்ட நபர்களை வாரிசார்களா நம்ம நியமிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்னன்னா யார் யாருடைய பெயர் போடுறோம், அவங்களுடைய வயது கொடுக்குறோம், டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறோம், உறவு முறை கொடுக்குறோம், ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை பர்சன்டேஜ் என்பதை பாலிசி ஹோல்டரே நிர்மாணிச்சிடலாம். ஒருத்தருக்கு ஐம்பது, ஒருத்தருக்கு நாற்பது, முப்பது என்று சரியாக விகிதாச்சாரத்துல அந்த விகிதங்களை சரியா அதில் மென்ஷன் பண்ணணும் பலருக்கு கொடுப்பதாக இருந்தால். சரி சார், இன்னொரு விஷயம், இது யார் யூஸ்வலா யார் வந்து இந்த வாரிசுதாரராக இருக்கணும் அப்படின்னா மேஜர். மேஜர்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க வாரிசுதாரா இருக்கலாம். சரி, மைனர் பண்ணலாமா சார் அப்படின்னா தாராளமா அதுக்கும் ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. மைனரையும் நீங்க வாரிசுதாரராக நியமிக்கலாம். அதுல என்ன சிக்கல் அப்படின்னாக்க, சிக்கல் இல்ல, நடைமுறை தாமதம் இல்ல சிக்கல் அப்படி வேணாலும் வச்சுங்க நீங்க. அதுல என்ன ஆகும் அப்படின்னா, அவர் மைனருக்கு வந்து ஒரு கார்டியன் போடணும், அந்த கார்டியனும் மைனருக்கும் ஒரு விட்னஸ் உள்ள வரணும். ஸோ இது கொஞ்சம் லெங்க்தி ப்ராசஸ் இது. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் மைனர் தேவையில்லை. யார் வந்து மேஜரோ அவங்க பிளட் ரிலேஷன்ல போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். Nominee வந்து ஒரு பாலிசி எடுக்கும்போது நம்ம போடுறோம், திரும்பி இந்த நாமினியை மாற்ற முடியும்னா கண்டிப்பா மாத்தலாம். எப்ப மாத்தலாம்? அட் the time of ரெனியூவலா இல்ல, எப்ப வேணாலும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்து உங்களுடைய nominee யாரோ நாமினியோ முதல்ல போட்ட நாமினியை நீங்க வேற ஒரு நபரா மாற்ற முடியும். சில பேருக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, nominee போட்டிருப்பாங்க, அது நாமினியே இறந்து போயிருப்பாங்க, அது தெரியாமலே அந்த பாலிசி போகும்போது அது வந்து nominee போட்டதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும். அது மாதிரி சூழ்நிலைகளையும் நீங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியை எப்ப வேணுமானாலும் அணுகி உங்களுடைய நாமினியை அப்டேட் பண்ணணும். அப்டேட் வந்து எப்ப வேணாலும் பண்ணலாம். தொடர்ச்சியாக நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. Nominee வந்து கண்டிப்பா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல முதியவர்கள் வந்து nominee போடாததுனால பல சிக்கல்களை எதிர்கொள்றாங்க. குறிப்பா முதியவர்கள் வந்து இந்த மருத்துவ காப்பீடு வச்சிருக்கக்கூடிய முதியவர்கள் nominee போடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க கேட்கலாம், சார் இது என்ன சார், இது ஒரு குடும்பத்துல வந்து இது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கான ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு. கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா குடும்பம் மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் மட்டுமல்ல, குடும்பமே ஒரு வணிகமயமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்க்கிறேன். ஒரு இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். எனக்கு இன்னொரு கஸ்டமர் இருக்காங்க. அவங்க எண்பது பிளஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி. அவங்க என்ன எப்படி அவங்க பண்றாங்கன்னா, அவங்க பிரீமியத்தை ஒரு ஆள் இல்ல, நான் அவருடைய நாலு மகன்கள்ட்டையும் நான் தனித்தனியா வாங்கி கலெக்ட் பண்ணி ஒன்னா கொண்டு போய் கட்டுறது என்னுடைய வழக்கம். ஒரு அம்மாக்கு ஒரு மகன் அந்த பிரீமியத்தை கட்டுறதில்ல. அப்ப அவங்களுக்கு உள்ள ஒரு டிசைட் பண்ணிக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் நாலா பிரிச்சு நாலு பேராக அந்த பிரீமியம் கட்டுறாங்க. சார் பிரீமியம் கட்டுறதுல மட்டும்தான் இப்படி ஷேர் பண்றாங்களா இல்லையான்னா இல்ல, ஒரு வருஷத்துல நாலாக பிரித்து அந்த அம்மாவை ஒரு பையன் வீட்டுல ஒரு குறிப்பிட்ட காலமும் இன்னொரு பையன் வீட்டுல இன்னொரு காலமும் நாலு பையன் வீட்லயும் மாறி மாறி அவங்க வாழறாங்க. அப்ப இருக்கும்போது ஒரு முறை நான் அந்த மூதாட்டியை நேரடியாக பார்த்து பேசும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க. அவங்க அவங்க எப்படி அவங்க ஷிஃப்ட் பண்ணுவாங்கன்னா, ஒரு சன் வீட்டுல போகும்போது ரெண்டு மாடி லிஃப்ட் கிடையாது, சேர்ல அவங்க உட்கார வச்சு நாலு பேர் அவங்கள அப்படியே தூக்கிட்டு கீழே இறக்குவாங்க, அப்படியே தூக்கிட்டு தான் மேலே இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப சிரமமாகவும் வலி நிறைந்ததாகவும் இருக்கும் அந்த அந்த செயல்பாடு. அப்ப அந்த மூதாட்டி அவங்க எங்கிட்ட சொல்றாங்க, இப்படி மாறி மாறி என்ன எல்லாரும் ஏலம் போடுறாங்களே, ஒரு வீட்டுல கூட நிம்மதியா இருக்க முடியலையே, இதுக்கு நான் பேசாம இறந்துடலாமே அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரியான ஒரு குடும்ப கட்டமைப்புல இன்றைய முதியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால காப்பீடு எடுத்தவர்கள், குறிப்பாக மருத்துவ காப்பீடு எடுத்தவர்கள், உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ, அவசியமோ அவசியம் இல்லையோ என்ற கேள்விகளுக்கு இடமில்லாமல் உங்களுடைய வாரிசுதாரர்களை நியமியுங்கள். நியமிக்கப்பட்ட வாரிசுதாரர்களை அப்டேட் செய்து உறுதி செய்யுங்கள். இது எல்லாருக்கும் அவசியம் என்பதை காட்டிலும் முதியவர்களுக்கு மிக மிக அவசியம் என்ற செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.